ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசிவம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
Five loose விடு.
C S K R C Piya?
வெரி போட்டியா ஹீரோ. ரெடி ஸ்டார்ட். பேலன்ஸ் பண்ணு. அட இல்லையப்பா, என்ன அவசரம்? நடுவரே தூக்கி வீசுறீங்க நாட்டுக்குது. Ready start, one two three. இல்ல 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 இல்ல. கடைசி ரவுண்டு தம்பி தள்ள முடியும். Start, one two three. இல்ல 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 இல்ல. சிஎஸ்கேவா ஆர்சிபியா? பாத்தலாமா? சிஎஸ்கேவா ஆர்சிபியா? சிஎஸ்கேவா ஆர்சிபியா? டே ஆர்சிபி வின் பண்ணிருச்சு போ. என்ன சிஎஸ்கே வின் பண்ணிருச்சு போ. ஆ அதான் நேரடியா போய் வின் பண்ண. வெற்றி வெற்றி வெற்றி. எங்கேயுமே அவங்க தான் ஃபர்ஸ்ட். ஆ எடுப்பா. ஆ எடுப்பா. எங்கேயுமே அவங்க தான் ஃபர்ஸ்ட். ரெண்டு டீமு நல்லா வழி விடுங்க, வண்டி போகுது. கயிறு மட்டும் இழுக்காதீங்க. டீம் பேர் சொல்லுங்கப்பா. டக டக குழு குழுவா. பேர் சொல்லுங்கப்பா. அடேங்கப்பா ஃபயரா பாத்திரலாமா? அடேங்கப்பா அஞ்சு பேரு ஃபயரு ஃபயரா அடேங்கப்பாவா? Ready one two three. அடேங்கப்பா ஃபயரா ஃபயரா அடேங்கப்பாவா? ஃபயர் எங்க நகர மாட்டேங்குது. அடேங்கப்பாவும் அடாடான்னு தள்ளிக்கிட்டே இருக்குது. இழுங்கப்பா. ஃபயரு இல்ல அடேங்கப்பாவா? அடா கால் வேற இழுத்துக்கிட்டே போகுது. நேரா இழுத்தாதான் பிரைஸ் கிடைக்கும். கிராஸா போனீங்கன்னா பிரைஸ் கிடைக்காது. நேரா வா, பிரைஸ் தட்டிட்டு போயிட்டே இருங்க. ஆ ஃபயர் அடிச்சிருச்சுப்பா. ஃபயரு ஃபயர் அந்த பக்கம் போங்க, Adaingappa இந்த பக்கம் வாங்க.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
என்னப்பா விஷயம்? அடேங்கப்பாவா? பாத்தலாமா? One two three four. இல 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 இல. அடேங்கப்பாவா ஃபயரா? அடேங்கப்பாவா ஃபயரா? பாத்தலாமா? அடே என்னப்பா, அடே.
ஃபயர் ஃபயர் எரியல.
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா. சரித்தே, நல்ல சவனம், கிளம்பி போவோம்.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ.
சுத்த கிறுக்கு பயலா இருக்கானயா இவன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.